வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேத்துப்பட்டில் உள்ள எம்.சி.சி பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் மறுசுழற்சி மறுபயன்பாடு மற்றும் மறுசீரமைப்பு திட்டத்தை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ. வீ. மெய்யநாதன் அவர்கள் துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மெட்ராஸ் கிறிஸ்டியன் பள்ளியை பாராட்டுகிறேன். இங்கு கழிவுநீர் மறுசுழற்சி செய்யும் திட்டத்தை தொடங்கி வைத்ததை பெருமையாக கருதுகிறேன். பிளாஸ்டிக் கழிவுகள் எரிக்கும் போது காற்று மாசுபடுகின்றது. அதனை நாம் தடுக்க வேண்டும். இன்று அதிக இடங்களில் ஒலி மாசு ஏற்படுகிறது. ஒலி மாசை கட்டுப்படுத்த முதல்வர் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதுமட்டுமின்றி முதல்வர் 3 வகையான திட்டங்களை அறிவித்துள்ளார். வனத்தின் பரப்பளவை உயர்த்துவது உள்ளிட்ட முக்கிய திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்படுகிறது. அனைவரும் மரம் நட வேண்டும். பனை மரத்தை வெட்ட மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற வேண்டும். தமிழகத்தில் 5 கோடி பனைமரம் உள்ளது. இந்திய அளவில் 10 கோடி பனைமரங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, தமிழக முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலங்களில் சென்னை மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு வெளியேற்றப்படுகின்ற கழிவுநீர் மாநகராட்சி மூலமாக மறுசுழற்சி செய்யப்பட்டு வருவதாகவும், அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், கல்லூரிகள், பொதுமக்கள் குடியிருக்கும் வீடுகளில் கழிவு நீரை மறுசுழற்சி செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் திட்டம் செயல்படுத்த இருப்பதாக அவர் கூறினார். மேலும் பேசிய அவர், பல்வேறு இடங்களில் மரம் வெட்டப்பட்டால் ஒரு மரத்திற்கு 10 மரம் நடவு செய்ய வழிவகை செய்யப்பட்டு இருப்பதாகவும், வடசென்னை வளர்ச்சி நிதி திட்டத்தின் மூலம் சாலையோரங்களில் மரம் நடவு செய்ய சரி செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.